வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய எழுத்து சொல் அந்த கற்கண்டு பகுதியில் இருக்கிறத பற்றி தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். இது வந்துட்டு நமக்கு பார்த்தாலே வந்துட்டு கொஞ்சம் புரியும், அந்த மாதிரி ஈஸியாக தான் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு மொழியை வந்துட்டு தெளிவுற பேசணும் எழுதணும் அப்படின்னா அதுக்கு இலக்கணம் தான் வந்துட்டு அவசியம். ஒரு மொழியோட சிறப்பை வந்துட்டு அறியணும் அப்படின்னா இலக்கணம் தான் வந்துட்டு துணை செய்யும் அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த பாடத்தோட இந்த இலக்கண பகுதியோட ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு எழுத்துனா என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ நம்ம பேச்சு வழக்கில் பேசுகிறத எழுதுவோம், அதுதான் வந்துட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சார்பெழுத்துக்கள் அப்படின்னா என்ன, சார்பெழுத்துக்கள் வந்துட்டு எத்தனை வகைப்படும், இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு இலக்கண பகுதியிலே வந்துட்டு பார்த்துருப்போம். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். அது என்னன்னு கொடுத்துருக்காங்க. உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இது எல்லாமே வந்துட்டு தெளிவாக முன்னாடி நடந்த கிளாஸஸில், அதாவது சிக்ஸ்த்து செவன்த்தில் இருக்கிற இலக்கண பகுதிகளில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அளபெடுத்தல், அதாவது இந்த உயிரளபடை ஒற்றளபடை இருக்கு இல்லைங்களா, அதை பற்றி மட்டும்தான் நம்ம இதில் வந்துட்டு பார்க்க போகிறோம். அளபெடுத்தல் அப்படின்னா என்ன பொருள்னா நீண்டு ஒலித்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நீண்டு ஒலித்தல்னா என்ன? இப்போ அம்மா அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம், அம்மா தம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போ அம்மா அது பின்னாடி வந்துட்டு ஆ வந்துட்டு வந்திருக்கு பாருங்கள், தம்பி ஈ வந்துட்டு வந்திருக்கு. இப்போ மா அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்? இம் கூட்டல் ஆ அப்படி பிரித்து எழுதுனாதான் மா அப்படிங்கிறது வந்துட்டு வரும். அப்போ அந்த ஆ அப்படிங்கிற நெடில் எழுத்தோட இன எழுத்து எது? ஆ அப்படிங்கிற குறில் எழுத்து. இதுவே அதே மாதிரி தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா பி, அதுக்கு வந்துட்டு இப் கூட்டல் ஈ தான் வந்துட்டு பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஈயோட குறில் எழுத்து என்ன அப்படின்னா இ அப்படிங்கிறது தான். ஸோ அது வந்துட்டு பின்னாடி வருது. இந்த மாதிரி அந்த நெட்டெழுத்துக்களுக்கு பின்னாடி அதோட இன எழுத்துக்களே வந்துட்டு அளபெடுத்து வர்றது தான் வந்துட்டு அளபெடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்துட்டு உயிரளபெடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உயிரளபெடை, ஒற்றளபெடை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ உயிரளபெடையில் வந்துட்டு இந்த மாதிரி உயிரெழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் வந்துட்டு அளபெடுக்கும். ஒற்றளபெடையில் ஒற்றுக்கள், அதாவது மெய்யெழுத்துக்கள் இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு அளவெடுக்கும். அதை தான் வந்துட்டு இதில் சொல்லியிருப்பாங்க. மூணு வகையாக பிரிச்சிருப்பாங்க. உயிரளபெடையில் செய்யுளிசை அளபெடை, செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிச்சிருப்பாங்க. இதில் வந்துட்டு உயிரளபெடை அப்படின்னா என்னென்னு இப்போ நம்ம வந்துட்டு பார்க்கலாம். ஒரு செய்யுளில் ஓசை குறையும் போது அதை வந்துட்டு நிறைவு செய்கிறதுக்காக மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும். இப்போ எடுத்துக்காட்டு அந்த அம்மா அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. மா அப்படிங்கிறது வந்துட்டு நெடில் எழுத்து. அதை நம்ம எப்படி பிரிப்போம்? இம் கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி பிரித்தாதான் மான்னு வரும். அப்போ அந்த ஆவோட ஆ வந்துட்டு தனக்குரிய குட்டெழு நெட்டெழுத்துக்களோட இனமான குற்றெழுத்துக்களை வந்துட்டு பின்னாடி கொண்டு வருது. அப்போ ஆவோட குற்றெழுத்து என்ன? அ அப்படிங்கிறது தான். அது பின்னாடி வருது இல்லைங்களா? இதை தான் வந்துட்டு உயிரளபெடை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ இந்த உயிரளபெடையை மூணு வகையாக பிரிக்கிறாங்க. செய்யுளிசை அளபெடை. செய்யுள்ள ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்யறதுக்காக நெட்டெழுத்துக்கள் அளபெடுப்பது தான் வந்துட்டு செய்யுளிசை அளபெடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்துட்டு இன்னொரு பேர் இசை நிறை அளபெடை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு ஒரு முக்கியமான கேள்வி. இசை நிறை அளபெடை, இதை வந்துட்டு செய்யுளிசை அளபெடையை இந்த மாதிரியும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதுக்கப்புறம் இப்போ இசை நிறை அளபெடை, இதில் கீழ்கண்டவற்றுள் எந்த அளபெடை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷனில் கொடுப்பாங்க. இசை நிறை அளபெடை, சொல்லிசை அளபெடை, இன்னிசை அளபெடைன்ட்டு. அப்போ நமக்கு இசை நிறை அளபெடைனா என்னன்னு தெரியாமல் போயிடக்கூடாது. ஸ்டார்டிங்கில் இசை வந்துட்டு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ செய்யுளிசை அளபெடைனா இசை நிறை அளபெடை அப்படிங்கிறது நமக்கு மறக்காது. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓ ஓதல், ஓங்கிறது நெடில், அது பின்னாடி வந்துட்டு ஓ வந்துட்டு வந்திருக்கு. உரா அர், ராவை வந்துட்டு அதை வந்துட்டு எப்படி பிரிப்போம்? இற்று கூட்டல் ஆ அப்படின்னு நம்ம போட்டோம்னா தான் அந்த ட்ரா அப்படிங்கிறது வந்துட்டு வரும். அப்போ அந்த ஆவோட குறில் ஆ வந்துட்டு வந்திருக்கு. படா பறை, படா டா வந்துட்டு எப்படி பிரிப்போம்? இட்டு கூட்டல் ஆ, அந்த ஆவோட குறில் ஆ அது வந்திருக்கு. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த செய்யுளிசை அளபெடை முதல் உ- உயிரளபெடை அப்படின்னாலே அது வந்துட்டு மொழிக்கு முதல்லையும் வரும், இடையிலும் வரும், இறுதியிலும் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் மொழி முதல், மொழி இடை, மொழி இறுதி, மூணு பக்கமே வரும் அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்தது என்ன அப்படின்னா இன்னிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் போது வந்துச்சுன்னா அது செய்யுளிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையாத அப்பவும் அது வந்துட்டு படிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது இந்த இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுக்கிறதுக்கு தான் இன்னிசை அளபெடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறில் வந்துட்டு நெடிலாக அளபெடுக்கும், அதுதான் வந்துட்டு இன்னிசை அளபெடை. இப்போ கெடுப்பதுவும் எடுப்பதுவும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு பாருங்கள். இது பொதுவாகவே இந்த இன்னிசை அளபெடை அப்படிங்கிறது கொஞ்சம் பெரியதாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கெடுப்பதுவும் எடுப்பதுவும் அப்படின்ட்டு ஒரு அஞ்சு வார்த்தை, அஞ்சு எழுத்துக்கு மேலே தான் இருக்கும், ஆறு எழுத்துக்கு மேலே தான் இருக்கும், அந்த மாதிரி ஷார்ட்கட் அந்த மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க. இதை வந்துட்டு இன்னிசை அளபெடைன்ட்டு. அடுத்தது என்ன அப்படின்னா சொல்லிசை அளபெடை. இதாவது செய்யுளிசை அளபெடை ஓசை குறையும் போது வரும், இன்னிசை அளபெடை ஓசை குறையாதப்ப வரும். சொல்லிசை அளபெடை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு பெயர் சொல், அந்த பெயர் சொல்லை வந்துட்டு எச்ச சொல்லாக திரியணும், திரிஞ்சு அளபெடுக்கிறது தான் வந்துட்டு சொல்லிசை அளபெடைங்கிறாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா உரநசையி. நசை அப்படின்னா என்னென்னா விருப்பம், அதை வந்துட்டு விரும்பி அப்படின்னு நமக்கு பொருள் தர்றதுக்காக அதில் ஈ அப்படின்னு சொல்லி அளபெடுத்திருக்கு, நசையி அப்படின்னு சொல்லி அளபெடுத்திருக்கு. இந்த மாதிரி பெயர் சொல் வந்துட்டு வினை வினையாக வினை அடையாக மாறுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு கேள்விகள் இதுக்கு எந்த மாதிரி கேட்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு செய்யுளில் ஒரு பெயர் சொல் வந்துட்டு வினை வினை சொல்லாக திரிந்து, அதாவது வினையெச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது வந்துட்டு என்ன அளபெடை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இதே எக்ஸாம்பிள் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. உரநசையி உள்ளம் துணையாக சென்றார் வரநசையி இன்னும் உளேன். நசைனா விருப்பம், நசையி அப்படின்னா சொல்லிசை அளபெடை. கெடுப்பதுமா அது வந்துட்டு இன்னிசை அளபெடை. ஓ ஓதல் வேண்டும், இது வந்துட்டு செய்யுளிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடைக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா இசை நிறை அளபெடை. இந்த மாதிரி ஞாபகம் வச்சிட்டோம்னா நமக்கு வந்துட்டு மறக்காது. அப்போ செய்யுளிசை அளபெடைனா என்னென்னா, ஓசை குறையும் போது நெட்டெழுத்துக்கள் அளபெடுப்பது, நெட்டெழுத்துக்கள் அளபெடுக்கிறத வந்துட்டு செய்யுளிசை அளபெடைன்னு சொல்லுவோம். ஓசை குறையாத போது இனிய ஓசைக்காக அளபெடுக்கிறது இன்னிசை அளபெடை. செய்யுள் இருக்கிற பெயர் சொல் வந்துட்டு திரிந்து அளபெடுப்பது வந்துட்டு எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுக்கிறதுக்கு என்ன பேர் அப்படின்னா சொல்லிசை அளபெடைன்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அந்தந்த எடுத்துக்காட்டு வந்து ஞாபகம் வச்சுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு மறக்காது. அடுத்தது என்ன அப்படின்னா ஒற்றளபெடை. ஒற்றளபெடை அப்படின்னாலே பேர்லேயே நமக்கு தெரியுது, ஒற்றெழுத்துக்கள் வந்துட்டு அளபெடுக்கும். அதில் வந்துட்டு ஞஞன எரழ வரழ அது வந்துட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பத்து எழுத்துக்களும் அதுக்கப்புறம் அக் அப்படிங்கிற ஆயுத எழுத்தும் சேர்ந்து அளபெடுக்கிறதா ஒற்றளபெடை. இதில் பொதுவாக ஒரு கேள்வி கேட்கலாம், ஒற்றளபெடையில் எத்தனை எழுத்துக்கள் அளபெடுக்கும் அப்படின்ட்டு. எண்ணி பாருங்கள் எத்தனை இருக்குது அப்படின்ட்டு. பதினோரு எழுத்துக்கள் இருக்கும். பத்து மெய் எழுத்துக்களும் அதுக்கப்புறம் அக் அப்படிங்கிற எழுத்தும் ரெண்டு மூணு ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ அப்படின்னா பதினோரு எழுத்துக்கள் வந்துட்டு இருக்கும். அது பார்த்துக்கோங்க. ஒற்றளபெடையில் அளபெடுக்கக்கூடிய எழுத்துக்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்கலாம். அதுக்கு எடுத்துக்காட்டு எங்கெங்கிறவன், எங்கெங்கிளங்கிய அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது சொல். இப்போ எழுத்து வந்துட்டு பார்த்துட்டோம். அடுத்தது என்ன சொல். இப்போ பூ மலர்ந்தது, மாடு புல் தின்றது, இந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்காங்க. ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவதை சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சொல் எதை எதையெல்லாம் குறிக்கும்? இரு திணைகளையும் ஐந்து பால்களையும் குறிக்கும். உயர்திணையா, அக்ரிணையா, அவனா, அவளா, அதுவா, அந்த மாதிரிலாம் குறிக்கும். மூவகை இடங்கள்லையும் வரும். உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் வரும். வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும். இதெல்லாம் வந்துட்டு அப்படியே பார்த்துக்கோங்க. அடுத்தது மொழியை வந்துட்டு மூணாக பிரிக்கிறாங்க. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையாக நன்னூலில் வந்துட்டு இதை பற்றி கொடுத்துருக்காங்க. மூவகை மொழிகள் பற்றி கொடுத்துருக்காங்க. ஒரு மொழி ஒரு பொருளெனவும் தொடர்மொழி பரபொருளெனவும் இருமையும் ஏற்பன அப்படின்னு சொல்லி நன்னூலில் வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இது முக்கியமானது, இது பார்த்துக்கோங்க. இப்போ தனிமொழி அப்படின்னா என்ன? இப்போ நம்ம நார்மலாக சொல்கிறது, இப்போ கண், படி அப்படின்னலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஒரு சொல் வந்துட்டு தனித்து நின்று பொருள் தந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு தனிமொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ கண், படி இதை வந்துட்டு பகாபதம், இதை வந்துட்டு பிரிக்க முடியாது. இப்போ கண்ணன், படித்தான், இதெல்லாம் வந்துட்டு பகுபதம். படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரிக்கலாம் இல்லைங்களா? இது வந்துட்டு பகுபதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா தொடர்மொழி. தொடர்மொழினா என்ன? ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழி சொற்கள், தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவதை தொடர்மொழின்னு சொல்கிறோம். இப்போ கண்ணன் வந்தான், மலர் வீட்டுக்கு சென்றாள், அந்த மாதிரி. பொதுமொழி அப்படின்னா என்னென்னா, ஒரு சொல் வந்துட்டு தனியாக இருக்கும்போது ஒரு பொருள் தரும், அதுவே அந்த சொல்லு வே பிரித்து நிற்கும் போது வேறு பொருளை தரும். இதை தான் வந்துட்டு பொதுமொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எட்டு அப்படிங்கும்போது அது எட்டு அப்படிங்கிற எண்ணை குறிக்குது. வேங்கை அப்படின்னா வேங்கை அப்படிங்கிற மரத்தை குறிக்குது. இதுவே எல் கூட்டல் தூ அப்படின்னு சொல்லி பிரியும் போது அந்த எட்டுவை எல் கூட்டல் தூ அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. அப்படி பிரிக்கும் போதும் வேங்கையை வேம் கூட்டல் கை அப்படின்னு சொல்லி பிரிக்கும்போது வேறு மாதிரி பொருள் தருது அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ எல் தூ அப்படிங்கிறது எல்லை உன். நம்ம மேலே பார்த்தப்ப எட்டு அப்படிங்கிறது எட்டுங்கிற நம்பரை குறிக்கிற மாதிரியும், எல் கூட்டல் தூ அப்படின்னு பிரிக்கும்போது எல்லை உன் அப்படின்னு சொல்கிற மாதிரியும், வேங்கை அப்படிங்கிறது வேங்க மரத்தை குறிக்கிற மாதிரியும், வேம் கூட்டல் கை அப்படின்னு சொல்கிறது வேகின்ற கை அதை வந்துட்டு குறிக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு பொருள் தர மாதிரி பொதுவாக அமைகிறதுனால இதை பொதுமொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அடுத்தது தொழிற்பெயர். தொழிற்பெயர்னால் நமக்கு தெரியும், அந்த செய்கிற வேலையை வந்துட்டு குறிக்கும். இப்போ நடத்தல், ஈதல். நடத்தல்னால் அது யார் நடந்தாங்க, என்ன நடந்தாங்க அந்த மாதிரிலாம் சொல்லாது. நடத்தல், ஈதல் இந்த மாதிரி இந்த தல் விகுதி, தல் அப்படிங்கிற மாதிரிலாம் முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்துட்டு நம்ம தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர் எனப்படும். இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதாவது டெஃபனிஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப முக்கியம் நமக்கு. இந்த மாதிரி கொடுத்துட்டு ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாக உணர்த்தாமல் வருவது டேஷ் எனப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தொழிற்பெயர், அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஆப்ஷன் கூட நம்ம கொடுக்கலாம். இப்போது வினைச்சொல், பெயர்ச்சொல் அந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு ஆப்ஷன் வந்துட்டு கொடுக்கலாம், வினையால் அணையும் பெயர் அந்த மாதிரியெல்லாம். அதனால் அது வந்துட்டு ரொம்ப முக்கியம். நம்ம எப்படி இப்போ மேக்ஸ்னால் ஃபார்முலா வந்துட்டு பார்ப்போம், அந்த மாதிரி இலக்கணம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள் அப்படின்னா என்னென்னா, இந்த வினையடி நட, வாழ், ஆள் இது கூட விகுதிகள் வந்துட்டு செய்கிறதுனால உருவாகிற தொழிற்பெயர்களுக்கு தான் விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தல், கை, அல் இதெல்லாம் சேரும்போது நடத்தல், வாழ்க்கை, ஆளல் அப்படிங்கிற தொழிற்பெயர் வந்துட்டு உருவாகுது. ஒரே வினையடி வந்துட்டு பார்த்திங்கன்னா பல விகுதிகளையும் ஏற்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் இப்போ நட அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு வினையடியா, நம்ம மேலே என்னென்னு பார்த்தோம், நடத்தல், நடத்தல் அப்படின்னு பார்த்தோம். அதுவே வந்துட்டு பார்த்திங்கன்னா நடை, நடத்தை, நடத்தல் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ப வேறு வேறு விகுதிகளையும் ஏற்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அடுத்தது எதிர்மறை தொழிற்பெயர்னா என்ன? எதிர்மறை பொருள்களில் வர்றது எதிர்மறை தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு நடவாமை, கொல்லாமை அதெல்லாம். அடுத்தது முதநிலை தொழிற்பெயர். விகுதியே இருக்காது, அதில் விகுதி பெறாமல் அந்த வினைப்பகுதியே தொழிற்பெயராக வர்றது தான் வந்துட்டு முதநிலை தொழிற்பெயருங்கிறாங்க. எடுத்துக்காட்டு தட்டு, உரை, அடி. இது நம்ம இது கூட என்ன சேர்ப்போம் தொழிற்பெயர் ஆகணும் அப்படின்னா தல் அப்படிங்கிறதுக்கு சேர்ப்போம். தட்டுதல், உரைத்தல், அடித்தல் அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படும். அப்போ வந்துட்டு இது முதநிலை திரிந்த தொழிற்பெயராகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த முதநிலை திரிந்த முதநிலை தொழிற்பெயர் தட்டுதல், உரைத்தல், அடித்தல் அப்படிங்கிறது முதநிலை தொழிற்பெயர்கள். முதநிலை திரிந்த தொழிற்பெயர்கள் அப்படின்னா என்னென்னா, இப்போ தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர், இந்த மூ இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியறதுக்கு இந்த பாக்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மேலே படித்தது கூட தேவையில்ல. தொழிற்பெயர்னா கெடுதல், சுடுதல். முதநிலை தொழிற்பெயர்னா அதில் வந்துட்டு கெடு, சுடு அப்படின்னு மட்டும் இருக்கும். நமக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி விகுதி வந்துட்டு இருக்காது, வினை பகுதியே வந்துட்டு தொழிற்பெயராக கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது திரிஞ்சுது அப்படின்னா எப்படி வரும்னா கேடு, சுடுங்கிறது சூடு அப்படிங்கிறது மாதிரி வரும். இதுதான் வந்துட்டு தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர். அடுத்தது என்ன அப்படின்னா வினையால் அணையும் பெயர். ஒரு வினைமுற்று வந்துட்டு பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர் பெயராகும். எடுத்துக்காட்டு என்னென்னா, இப்போ வந்தவர் அவர்தான், பொறுத்தார் பூமி ஆழ்வார், இந்த மாதிரி யாரையும் குறிப்பிடாமல் எல்லா அதை வச்சு நமக்கு வந்துட்டு பொருள் புரியுமா இருக்குது. அந்த வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபை ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்தவர் அவர்தான்னா யார் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம் இல்லைங்களா? ஒருத்தரை பற்றி நம்ம டைரெக்டாகவே சொல்லாமல் யாரோ அவள் பாடினாள் அந்த மாதிரி நமக்கு வந்துட்டு பாடியவள் அவள் தான் அந்த மாதிரி சொல்கிறது. இதுதான் வந்துட்டு வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வினையால் அணையும் பெயரெல்லாம் சின்ன கிளாஸில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இது பார்க்கும்போது உங்களுக்கு டைரெக்டாக புரியும். இல்லைன்னா என்ன இவங்க வந்தவர் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு வினையால் அணையும் பெயர்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும். தொழிற்பெயர் தொழிற்பெயருக்கும் வினையால் அணையும் பெயருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வினை பெயர் தன்மையாக்கி வினையை உயர்த்தி நிற்கிது, உணர்த்தி நிற்கிதுன்னா அது தொழிற்பெயர். தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும் அப்படின்னா வினையால் அணையும் பெயர். தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும் அப்படின்னா வினையால் அணையும் பெயர். இப்போ வந்தவர் அவர்தான், யாரை சொல்கிறாங்க? அவரை தான் வந்துட்டு சொல்கிறாங்க. அந்த தொழில் செய்கிற ஆளை வந்துட்டு சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு தொழிற்பெயர் வந்துட்டு காலம் காட்டாது. இப்போ பாடுதல், படித்தல் அப்படிங்கிறது வந்துட்டு காலம் அதில் வந்துட்டு எதுலேயும் காட்டல. இப்போ இதில் வந்துட்டு பாடியவள் அப்படின்னா இறந்த காலத்தை காட்டுது. படித்தவர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு காலத்தை வந்துட்டு காட்டுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொழிற்பெயர் வந்துட்டு படர்க்கைக்கே உரியது. இந்த வினையாளனையும் பெயர் வந்துட்டு பார்த்திங்கன்னா மூவிடத்திற்கும் உரியது. இந்த வித்தியாசங்கள் டிஃப்ரென்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, டெஃபினிஷன் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க.
அடுத்தது இந்த இயல் ஒன்றுக்கான புக் பேக் கொஷின் வந்துட்டு இதுதான். நமக்கு வந்துட்டு பின்னாடி இருக்கிறது முக்கியமாக வந்துட்டு பார்த்துக்கணும். மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது என்ன அப்படின்னா வணிக கப்பல்களும் ஐம்பெருங்காப்பியங்களும். அதை தான் வந்துட்டு அவர் மெத்த வணிகலன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பார். வணிக வணிக கப்பல்கள் நிறையா இருக்குது, அதே மாதிரி ஐம்பெருங்காப்பியங்கள் வந்துட்டு இருக்குது அப்படின்ட்டு. காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது. காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும்னா அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா சருகும் சண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தமிழ்ச்சொல் வளம் அப்படிங்கிற பாடத்தில் கொடுத்துருப்பாங்க, அது வந்துட்டு பார்த்துக்கோங்க. அடுத்தது என் தமிழ்னா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். எம் தமிழ் நா, மூணாவது ஆப்ஷன். கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இந்த தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையால் அணியும் பெயரையும் குறிப்பிடுக. பாடல் பாடல் கேட்டவர் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா, அது வந்துட்டு பார்த்துக்கோங்க. கேட்டவர்னா நம்ம வினையால் அணியும் பெயர் அப்படின்னு நமக்கு தொழிற்பெயர் பாடல் அப்படிங்கிறது. வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை என்ன அப்படின்னா மணி வகை தான் வந்துட்டு இந்த இதோடதெல்லாம். இப்போ கடலை கடலை அப்படின்னா நம்ம அதை வந்துட்டு மணின்னு சொல்லுவோம். மிளகாய் விதை, மாங்கொட்டை இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் புதுசு, அது வந்துட்டு பார்த்துக்கோங்க. இந்த தமிழ் சொல் வளத்தில் அந்த கிளாஸ் எடுக்கும்போதே அதில் என்னென்ன முக்கியமானது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். புக் பேக்கில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால இந்த மணி வகையும் இந்த சருகும் சண்டும், அதுக்கப்புறம் இலக்கணத்தில் இது முக்கியமானது, இதுவும் வந்துட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்துட்டு இன்னும் ஒரு சிலதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அது வந்துட்டு பார்த்துக்கோங்க. இந்த மரத்தில் ஏறி மரத்தில் ஏறி இதை வந்துட்டு யார் பாடினாங்க, தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் தே, இதில் என்ன பிழைகள், இந்த பிழைகள் அந்த மாதிரி கூட கேட்க மாட்டாங்க. இது தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே தென்னாடு விளங்குற திகழும் தென்மொழியே, இதை எழுதினது யார் அப்படின்னு சொல்லி நமக்கு கேட்கலாம். அதுக்கப்புறம் கலைச்சொற்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு இருக்குது இல்லைங்களா. வவல்னா உயிரெழுத்து, ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து, டிஸ்கஷன்னா கலந்துரையாடல், கான்வர்சேஷன்னா உரையாடல், இந்த மாதிரி கலைச்சொல் அறிவோம். இதுவும் வந்துட்டு அப்படியே படிக்கும்போதே சைட் பை சைடாக படிச்சுக்கிட்டீங்க, நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது நாம் நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் அப்படிங்கிறத யார் எழுதுனாங்க அப்படின்னா முனைவர் சேதுமணி மணியன். தவமின்றி தமிழ் எழுதுவோம் மா நன்னன். பச்சை நிழல் அப்படிங்கிறது உதயசங்கர். தமிழில் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு தொண்ணூற்றேழு மார்க் எடுக்கணும் அப்படின்னா ஒரு இயல் படித்தோம் அப்படின்னா அது ஃபஸ்ட்டு லைன்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் என்ன இருக்குது, புக் பேக் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற வரைக்கும் பார்க்கணும். ஓகேங்களா? இந்த இலக்கண பகுதி வந்துட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது நம்ம சொல்லும்போது ஒரு சில இங்கிலீஷ் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணப்போ டெஃபனிஷன் அந்த மாதிரிலாம் சொல்கிறோம். அது போக போக வந்துட்டு கொஞ்சம் நம்ம த மற்ற இதுக்கெல்லாம் படிக்கும்போது அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா. தமிழுக்கு அப்படின்னு வரும்போது டக்குன்னு மாற்ற முடியல.
மாற்றிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதே மாதிரி லைன் பை லைனாக எல்லா இயலுக்கும் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். Thank you.